உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் என்னுடைய குருநாதரையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளை வணங்குகிறேன். தை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரிஷபத்தில் குரு பகவான் இந்த தை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆதித்யாதி நவகிரகங்களிலே தேவ பிராமணனாக விளங்கக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர் குரு தான், எல்லாத்துக்கும் நன்மை செய்யக்கூடியவர். அந்த குரு பகவான் இத்தனை காலமாக வக்ரகதியில் இருந்தார். இந்த தை மாதம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு தனி சிறப்பு. முதல்ல ஒரு நல்ல குட் நியூஸ். அப்புறம் எப்பொழுதும் போல செவ்வாய் பகவான் அவர் இப்போ வக்ரமாயிருக்கார். எதுலிங்க? மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம், காலபுருஷனுக்கு முதல் அதிபதி. அதே சமயத்தில் எப்பொழுதும் போல கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், புதன் அஸ்தங்கமாகி இருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான், மீனத்தில் அற்புதமான யோகம். இந்த தை மாதம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஜாவ ஜீவராசிகளும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது பறவை இனங்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் மரம் செடி கொடி அத்தனைக்கும் நல்லது நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தை பாப்பா தை பிறந்துடுச்சுப்பா, இனிமேல் உனக்கு நல்ல காலம்தான்ப்பா, பொண்ணு கிடச்சிரும், பையன் மாப்பிள்ளை வந்துடுவாருங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் மகுடம் சூட்டுவதைப் போல மீன ராசியில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான யோகம்.
அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான்கு நிமிடங்களில் தை மாத ராசி பலன்களை காண்போமாக. துலாம் ராசி நேயர்களே, துலாத்துக்கு அற்புதமான கால நேரம். எல்லா விதமான மனக்குழப்பங்களும் தீரக்கூடிய காலம். எதெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு குழப்பமாக இருக்கோ அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகும். இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசி அன்பர்களே, ராசிக்கு எட்டில் மறைந்த குரு வக்ரமான காரணத்தினால் எது கஷ்டம், இது நம்ம கஷ்டத்துக்கு என்ன காரணம்னு தேடிட்டு இருப்பீங்க. எல்லாமே நல்லது. ஜாதகம் பார்த்தேன், ஜாதகம் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜோதிடம் பார்த்தா சாமி உங்களுக்கு நல்லதே நடக்குன்றாரு. ஆனால் எனக்கு வாழ்க்கையில் நடக்கலையே, ஆனால் எல்லாம் மாறுபட்டு தானே நடக்குது, இதெல்லாம் என்ன சும்மாவா? ஆனால் நம்பாமலும் இருக்க முடியலை. அப்போது நம்பிக்கையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் அந்த நம்பிக்கை போகிற மாதிரி எல்லாம் மாறுபட்ட பலன்களாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கடுமையான தர்மத்துக்கும் அதர்மத்துக்குமான சண்டையாக இருக்கும், யுத்தமாக இருக்கும். நான் நல்லவன், அவன் கெட்டவன் சாமி, கெட்டவன் ஜெயிக்கிறான் சாமி, நான் தோத்துட்டு வெளியே வரேன் சாமி, என்ன சாமி இதெல்லாம் அப்படின்னு தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான சண்டையாக இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, குரு எட்டில் போய் மறைஞ்சதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதிகள் மறைந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசோ சொத்து பத்தோ அல்லது ஏதோ ஒரு பாகமோ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். அல்லது நீங்கள் ஏதாவது உதவி செய்து யாருக்காவது ஜாமீன் போட்டிருக்கலாம், அவங்கள ஏமாற்றி போயிருக்கலாம், நீங்கள் பணம் கட்டி ஏமாந்துருக்கலாம். ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இல்லை வேறு ஏதாவது ஹெல்ப்புக்குன்னு பணம் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, அந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுபடுவீர்கள். நிறைய துலாம் ராசி என்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு பணத்தை இழந்திருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இடத்துல வாராகி இடத்துல வருவாங்க, சாமி இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம கால நேரம் சொல்லுவோம், இந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரலும் பண்ணுங்கள் சார். நீங்கள் இழந்த பணத்தை வேறு எங்கேயும் போய் எடுக்க முடியாது, ஷேர் மார்க்கெட்டில் தான் எடுத்தாகணும், அவ்வளோ பணம். அதே போலத்தான் வம்பு வழக்குகள், பதவிகள், நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பாங்க, நல்ல ஸ்தானத்தில் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த பதவியிலேருந்து கீழே இறங்கியிருப்பாங்க.
ஒன்றுமே தெரியாதவங்களாம் உங்களை எதிர்த்து நிற்பாங்க. இதெல்லாம் டைம் தான், கால சூழ்நிலை தான், கால நேரம்தான் காரணம். அப்போ இந்த மாதிரி கால நேரங்கள் டஃப் கொடுக்குமே ஆனால், உங்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. குறிப்பாக எனக்கு வருமானம் வரணும் சாமி. நிச்சயமா துலாம் ராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு, வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். கணவன் மனைவியிடையே ஏதேனும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கசப்புகள் விலகி குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை மேலோங்கும். எனதருமை துலாம் ராசி நேயர்களே, அப்போ இந்த தை மாதம் துலாம் ராசிக்கு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.